Hey guys, welcome back to channel. Hope you all doing good guys. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி, தோசை, ஆப்பத்துக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷன், அதாவது Verkadalai Chutney எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Verkadalai Chutney பண்ணுறதுக்கு கடாய் நல்லா சூடானதுமே உங்களுக்கு தேவையான அளவு வேர்க்கடலையை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்த இந்த வேர்க்கடலையே நல்லா ஆற விட்டு தோல் உரிச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அதே கடாயில் கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ரஃபாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், இது கூடவே உங்கள் காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய், அஞ்சாறு பல்லு பூண்டு, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டு கடலையை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு ஒரு மூடி போட்டு இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகி வர வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம வறுத்த வேர்க்கடலையை அதோட தோல் எல்லாம் நீக்கிட்டு இந்த தக்காளி கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அண்ட் கூடவே உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அண்ட் தண்ணி சேர்த்துட்ட பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக தாளிப்புக்காக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக பொரித்த பிறகு இதை சட்னியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட Verkadalai Chutney ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த Verkadalai சட்னியை சுட சுட இட்லி, தோசை, ஆப்பத்தை கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டைம் Verkadalai சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.